Okay, super. Yeah, part 7ல் எதோட பார்ட் 7 அப்படின்னு பார்த்தீங்கன்னா Aavani'sAngadi. Aavani'sAngadi அப்படிங்கிறது பார்ட் 7. லான்ச் டே முடிஞ்சிருச்சு, அதனால கொஞ்சம் மெல்ல பேசலாம் நம்ம இப்போ அப்படிங்கிற மாதிரி கிடையாதுங்க. லான்ச் டே முடிஞ்சாலும் அதுக்கப்புறம் தான் ஆக்சுவல் வேலை நடக்குது. ஆக்சுவல் வேலை என்னது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், CustomerFeedback போட்டு 100 100 100 பீஸாக விற்றாங்கல்ல எல்லா இதுலேயும் எல்லா டிசைன்ஸ்லேயும். CustomerFeedback வாங்கணும்ல. கஸ்டமர் எனக்கு இங்கே வந்து இது கடிக்குது, அங்கே வந்து அது கடிக்குது, நான் வந்து இந்த மாதிரி காலை தூக்கி என்னால் அந்த எதிரியை அடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி CustomerFeedback கொடுத்தாங்கன்னா அந்த ஃபிட்டிங்லாம் கரெக்ட் பண்ணணும்ல அப்படிங்கிற மாதிரி ஃபிசிக்கல் வேர்ல்டாங்க இது ஃபிட்டிங் கரெக்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, ஃபிசிக்கல் வேர்ல்டு மாதிரி அங்கேயும் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப 3D கிராஃபிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி ரெண்டரிங் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ஸில் நான் வந்து நம்மளோட டிசைன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். நம்ம நிஜ உலகத்தில் தான் துணி கிளியும்னு கிடையாது, அங்கேயும் சண்டையில் கிளியுங்கிற மாதிரி டிசைன் பண்ணுற அந்த மாதிரி இதெல்லாம் எதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க? சண்டையில் கிளியாத சட்டையா அப்படிங்கிற மாதிரி அந்த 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 ஒரு டிசைன் பண்ணியிருக்கிற ஒரு ஒரு உள்ள போட்டிருக்கிற கிளாத்ஸே வந்து நேச்சுரலாக கிளியணுங்க. எனக்கு கிளியணும், என்னோட சட்டை கிளியணும், இந்த இடத்துல அடிச்சிட்டாங்கன்னா எனக்கு கிளியணும், அப்போ தான் வந்து நான் வீட்டுக்கு போய் அதை வந்து திருப்பி தச்சு கொடுப்பீங்களா அப்படிங்கிற அந்த அளவுக்கு CustomerFeedback கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ரியலிஸ்டிக்காக Decentraland ரியலிஸ்டிக்காக எல்லாரும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. CustomerFeedback கொடுத்தது மட்டுமா, அதுக்கப்புறம் அந்த கொரிஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து சரி நீங்கள் சரிங்க நீங்கள் அதாவது அந்த கொரிஸ் வந்து யாருக்கு வருது அப்படின்னா வாணி டிஜிட்டல் டிசைன் ஸ்டுடியோக்கு வருது. விடிஎஸ் அப்படிங்கிறது கலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மற்றவங்களாம் என்ஜாய்மெண்ட் மூடில் இருந்தாலும் கலை, அதுக்கப்புறம் இனியம் மார்க்கெட்டிங்கோட ஹெட், அதுக்கப்புறம் விருச்சம் ஸ்டுடியோஸோட ஹெட்டு, 3 பேருமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த 3 பேருமே பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, அது ஒரு ஃபீட்பேக் எல்லாத்துக்கும் கொரி வந்து வந்துட்டே இருக்குது. அந்த கொரிக்கு ஆன்சர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. Yes, we will solve this soon, solve this soon அப்படின்னு சொல்லிட்டு சீரீஸ் 2 அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொண்டு வராங்க. நம்மளோட சீரீஸான்னு கேட்டால் நம்மளோட சீரீஸ் கிடையாதுங்க, அவங்களோட சீரீஸ் 2, ப்ராடக்ட் சீரீஸ் 2 அப்படிங்கிற மேபி அதுவே நம்மளோட சீரீஸ் 2வாக இருக்கலாம். அந்த ப்ராடக்ட் சீரீஸ் 2வை வந்து என்னது ப்ராடக்ட் சீரீஸ் 2 VirtualFashion ஸ்டோரை தான் வந்து இவங்க லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த VirtualFashion ஸ்டோர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற வார் பேட்டில் ஃபீல்டில் போடக்கூடிய இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸுக்கு நிறைய ஃபீட்பேக் கிடச்சிருச்சு. இப்போது ஃபீட்பேக்கை வச்சுட்டு நம்ம வந்து சீரீஸ் 2வில் வந்து மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பிரேக் பண்ணதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ வந்து இவங்களுக்கு எப்படி வந்து டிசைன் பண்ணணும், டிசைன் தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எப்படி வந்து அதை வந்து ஆப்டிமைஸ் பண்ணணும்னு தெரிஞ்சு போச்சு. அதை வந்து எப்படி லைவ் எடுத்துகிட்டு போகிறது, லான்ச் ப்ரொடக்ஷனுக்கு எப்படி லைவ் எடுத்துகிட்டு போகிறது, அதை எப்படி கேமர்ஸுக்கு வந்து கொடுக்குறது அப்படிங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. கேமர்ஸ் வந்து இதை எல்லாரையும் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, டிசைனையும் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆப்டிமைஸ் பண்ணது சூப்பராக இருக்குது, லைவ்ல ப்ரொடக்ஷன் போனதும் சூப்பராக இருக்குது. கேமர்ஸ் வந்து அதை யூஸ் பண்ணி யூசர்ஸ் அவங்க தானே யூசர்ஸ், அவங்களும் வந்து செம்ம ஃபீட்பேக் கொடுத்துட்டாங்க. இதோட நிற்கலை, இதுக்கப்புறம் தான் வந்து சீரீஸ் 2க்கு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ சீரீஸ் 2வில் நம்ம என்னைக்காவது பார்த்துருக்கோம், Pongal உக்கும் என்னங்க Pongal க்கு போயிட்டீங்க, அதுக்குள்ளே Pongal க்கும் Diwali க்கும் Diwali தீபாவளி இந்த மாதிரி Diwali Diwali எது வேணாலும் எழுதிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அந்த அதில் அங்கே எடுத்த புது ட்ரெஸ்ஸை வந்து ஸ்கூலுக்கு இல்லைன்னா காலேஜுக்கு போட்டு போவோம் இல்லையா? இல்லை ஆஃபீஸ்க்கு வந்து என்ன புது துணியாப்பா, என்னப்பா Pongal க்கு Diwali க்கு புது துணி எடுத்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்கல்ல. புது துணியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க ஆஃபீஸ்லேயோ இல்லை வந்து ஸ்கூல்லையோ இல்லை காலேஜ்லேயோ. ஆமாப்பா இது புது துணி தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது யோசிச்சு பாருங்களேன், இவங்களோட ட்ரெண்டே வந்து அது அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டை கேப்சர் பண்ணிட்டாங்க. Pongal க்கும் Diwali க்கும் டிசைன் பண்ணாங்க. வார்க்கே போனாலும் Pongal க்கும் Diwali க்கும் டிசைன் பண்ணுற மாதிரி Pongal designs, Pongal special designs அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க. எவ்வளோ ஹிட் ஆச்சு அப்படின்னு பார்த்தா மறுபடியும் லிமிடெட் எடிஷனுங்க. வாங்கின துணியை இன்னொருத்தனுக்கு விற்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருச்சுங்க. அது ஒரு ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி ஒரு தடவை தான் வாங்கியிருக்கிறாரு, ஒருத்தர் வாங்கினாரு, அந்த நபர் வந்து இன்னொருத்தருக்கு விற்றாரு, இன்னொருத்தர் விற்று விற்று அது வந்து பல கோடிக்கு போயிடுச்சுங்க. அந்த ஒரு ட்ரெஸ்ஸை வாங்குறதுக்கே இப்போ பல கோடிக்கு போயிடுச்சுங்கிற மாதிரி மார்க்கெட்டில் எப்படி வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டோட வேல்யூ ஏறுதோ அதே மாதிரி இந்த ட்ரெஸ்ஸோட இந்த limited edition Pongal special edition, அதுவும் எதோட எடிஷன் அப்படின்னா சாரி, அந்த குவீன் சாரி அப்படிங்கிறது போட்டிருந்தாங்க. அதுவும் வந்து Pongal எடிஷனில் போட்டிருந்தது ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு, 1 கோடிக்கு போயிடுச்சு. 1 கோடி அப்படிங்கிற மாதிரி நீ பார்த்தா 1 கோடி, ஆமாங்க பார்த்தோம், அந்த மாதிரி போயிடுச்சுங்க. அந்த மாதிரி ட்ரெண்ட்ல இருக்கும்போது Diwali வந்துச்சு, Diwali யும் போட்டாங்க. Diwali யில் ஒரு ஆணோட ட்ரெஸ், ஒரு ஆண் பேட்டில் ஃபீல்டில் போய் போடக்கூடிய விளையாடக்கூடிய ட்ரெஸ் வந்து போச்சு போச்சு போச்சு. எவ்வளோ 50 lakhs, 50 lakhs தாண்டி 75 lakhs, 75 lakhs நின்றுச்சா? என்ன என்ன லேடிஸ் சைடு சாயிறீங்களா அப்படின்னு கேட்டால் என்னங்க அவங்க ஜெயிக்கிட்டோம். அப்போ 1 கோடி இங்கே, 1 கோடி போய் இங்கே 75 lakhs அப்படியே ஏறட்டும். ஏறும்போது இது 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 ஏறுறதுக்கு ஒரு நாள் வாய்ப்பு இருக்குது, இது இன்னொரு நாள் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கேயோ போய் இது வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஷேர் மார்க்கெட் மாதிரி ஃபிகர், பெரிய ஒரு ஃபிகருக்கு போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாத்தையும் பண்ணிகிட்டே இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் இதை வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம என்ன யோசிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பழைய பொருள் கழிய புதிய பொருள் புகுற அப்படிங்கிற மாதிரி, பழைய பொருள் கழிய புதிய பொருள் புகுவ அப்படிங்கிற மாதிரி, பழைய பொருள்லாம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஷன் அவுட் ஆஃப் ஃபேஷனாக போயிருக்கும். ஒரு இது வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்த்துருப்பாங்க. அந்த 2 வருஷம் கழிச்சு out of fashion 2 years obsolete ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. அப்சொலீட்னா என்னது? ஓபி இந்த அப்சொலீட், அப்சொல்யூட் கிடையாது. அப்சொலீட் ப்ராடக்ட் அப்படின்னா தூக்கி எறிஞ்சிருங்கப்பா, இந்த ப்ராடக்ட்டை இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு Decentralandலேயே வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது வந்து ரொம்ப பழைய வெர்ஷனாக இருக்குது, இதை வந்து இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தூக்கி ஒரு செல்ஃபில் வச்சிருங்கப்பா, ஒரு மியூசியத்தில் வச்சிருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு 2 வருஷத்துக்கு கழிச்சு இந்த VDS Vani digital design studio 2 வருஷத்துக்கு அதுக்குள்ளே போயிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் போவாங்க, நம்மளுக்கு என்ன இது கதை தானே, போவோம். 2 இயர்ஸ் கழிச்சு அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃபில் வச்சுட்டு புது ப்ராடக்ட்ஸு எத்தனையோ லான்ச் பண்ணியிருக்காங்க, நியூ ப்ராடக்ட்ஸ் வரிசையாக லான்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறது ரொம்ப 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 தெளிவாக பார்க்கணுங்க. ரொம்ப ரொம்ப தெளிவாக எதுக்கு பார்க்கணும்? க்ரியேட்டிவிட்டி பார்த்தாங்க. கலை வந்து அவங்களோட பையன் விளையாடுறத பார்த்தாங்க. அந்த பையன் வந்து இப்போ விளையாடுறத பார்த்த உடனே இன்ஸ்பயர் ஆகிட்டாங்க. Metaverse இல் நம்ம டெக்னாலஜி எப்படி புகுத்தலாம், நம்ம எப்படி டிசைன் அந்த கிரியேட்டிவிட்டியை புகுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க, யோசிச்சு பார்த்தாங்க. அதே மாதிரி எப்படி வந்து நம்ம டீப் அப்ரிசியேஷன் ஆஃப் கல்ச்சர் அப்படிங்கிற மாதிரி என்னது ஒரு கல்ச்சர், நம்ம கல்ச்சர் தமிழ் கலாச்சாரம் யா, நம்ம தமிழ் கலாச்சாரம் யான்னு சாலமன் பாப்பையா சொல்கிற மாதிரி தமிழ் கல்ச்சரை எப்படி புகுத்துறது இந்த டெக்னாலஜிக்குள்ள, அதுவும் என்ன டெக்னாலஜி Metaverse-க்குள்ள எப்படி புகுத்துறதுன்னு யோசிச்சாங்க. யோசிச்சு பார்க்கும்போது அதாவது ட்ரெடிஷனும் ஒரு Innovation உம் கலந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனை கொடுத்தாங்க. கொடுத்ததுல வந்தது தான் இந்த virtual fashion store, virtual fashion clothing store. அந்த கிளாத்திங் ஸ்டோரில் என்னது பேர், அதுக்கு பேர் என்னது, ஆவணி அங்காடி. சூப்பர் ஹிட்டியா, சூப்பர் டூப்பர் ஹிட்டியா, பல நாள் ஓடுதுயா Decentraland இல், பல நாள் அப்படியே வந்து சூப்பராக ஓடுதுயா. இதுக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாணி டிசைன் ஸ்டுடியோஸ். புரியுங்களா? வாணி டிசைன் ஸ்டுடியோஸ் ஃபர்ஸ்ட் காரணம். செகண்ட் காரணம், இந்த வாணி ஸ்டுடியோஸில் இருந்த எல்லாரையும் ஞாபகப்படுத்திக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க எவ்வளோ இனோவேட்டிவாக எல்லாரும் வந்து ஓகே சொல்லி, எல்லாரும் ஓகே சொல்லி ஒர்க் பண்ணாங்க. அந்த அளவுக்கு பாசிட்டிவ் ஸ்பிரிட். அதாவது எதுக்கு ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் எனக்கு திணிக்கிற அப்படிங்கிற மாதிரி நினைக்காம பழைய பழைய ஆட்களே வந்து Metaverse ன்னு சொன்னோன்னே அதுக்காக ஒர்க் பண்ணி கொடுத்த நல்ல உள்ளங்கள், கலை, அதுக்கப்புறம் மதி, அதுக்கப்புறம் என்னது யார் நம்ம அழகர், அதுக்கப்புறம் வேற யார் நம்ம பொன்னி, அதுக்கப்புறம் நம்ம பொண்ணு எல்லாருமே நம்ம நம்மன்னு சொல்லிட்டு இருக்கோமே, கதை நம்மது தானே, அதனால எல்லாருமே அப்படின்னு நம்ம எல்லாரையும் சொந்தம் கொண்டாடுறான், ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வந்து சொந்தம் கொண்டாடுறான். அதுக்கப்புறம் முருகன் இருந்தார். இந்த முருகன் எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த 6 பேரும் இருக்கிறாங்க. இந்த 6 பேரும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தூக்கிட்டு போய் இதை வந்து விருட்சம் விருட்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 ஸ்டுடியோ கொடுத்தாங்க. அந்த ஸ்டுடியோ என்ன பண்ணாங்க, அந்த ஸ்டுடியோ போய் இன்னொரு ஒரு SDK ஆப்டிமைசேஷனுங்கிற மாதிரி டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட் எது மூலியமாக பண்ணாங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற டெஸ்டர்ஸ் மூலியமாக பண்ணாங்க. அவங்களுக்கும் ஒரு வணக்கங்க. ஸோ விருட்சம் ஸ்டுடியோஸ்க்கும் ஒரு ஓப்போடு, அந்த டெஸ்டர்ஸ்க்கும் ஒரு ஓப்போடு, அந்த டெஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டி கொடுத்த ஃபீட்பேக்னால தான் ப்ராடக்டே ரோல் பண்ண முடிஞ்சது. இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. சரி, இதெல்லாம் முடிஞ்சிச்சா? ப்ராடக்ட் லான்ச் டேக்கு, ப்ராடக்ட் லான்ச்சுக்கு உதவுனவங்க யார்? லான்ச்சுக்கு உதவுனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இனியம் மார்க்கெட்டிங் டீம். அந்த இனியம் மார்க்கெட்டிங் டீமில் விக்னேஷ்னு ஒருத்தருக்கு ஓப்போடு, ஒரு சூப்பரான ஓ அப்படிங்கிற மாதிரி போட்டாச்சு நம்மளுக்கு. அந்த மாதிரி ஆளை வந்து நம்ம பிடிச்சதுனால தான் Decentraland இல் நம்ம லான்ச் பண்ணுற அன்னைக்கு ஒரு பெரிய பெரிய கூட்டம் ஐயா, பெரிய கூட்டம். அந்த பில்டிங்க்கு வெளியே நம்ம அந்த கூட்டம் எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டு வந்து கூட்டி நம்ம அந்த ரிப்பனை கட் பண்ணும்போது உள்ளே போய் நுழைஞ்சு எல்லாத்தையும் ட்ரை பண்ணி, ஏய் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு அடிச்சு பிடிச்சி வாங்கி சோல்ட் அவுட் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த உள்ளத்துக்கு நல்ல நன்றி சொல்லி இந்த மாதிரி ட்ரெடிஷன் அண்ட் Innovation ஐ கலந்து நீங்கள் ஏதாவது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி Decentraland அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் என்ன எல்லா Metaverse லேயும் நீங்கள் வந்து கலக்கலாங்க. நீங்கள் வந்து உங்களோட டிசைன் டிஜிட்டல் டிசைன்ஸை வந்து டிஜிட்டல், அதாவது டிஜிட்டல் டிசைன்ஸ்னு சொல்கிறேன் பாருங்க, இது டிஜிட்டல் டிசைன்லேருந்து வெர்ச்சுவல் டிசைன்ஸாக மாறிடுச்சுங்கிற வெர்ச்சுவல் டிசைன்ஸாக மாறிடுச்சு. இந்த வெர்ச்சுவல் டிசைன்ஸை வந்து நீங்கள் வந்து வெர்ச்சுவல் குட்ஸாக வந்து நீங்கள் செல் பண்ணலாம். செல் பண்ணி அது வந்து ஏகப்பட்டவன் வந்து புகழும் பணமும் அடிக்கலாம். சரிங்களா? தமிழ் வளர்க, வாழ்க, என்னது வாழ்க, இப்போ தமிழ் சொல்லுங்கள், நம்ம கூட சேர்ந்து சொல்லுங்கள். வாழ்க இப்போ தமிழ், அதுக்கப்புறம் வளர்க தமிழ்நாடு இன்கார்பரேட்டட். என்னடா தமிழ்நாடு இன்கார்பரேட்டட் கீழே எழுதுறா நீ பெருசா அப்படின்னு கேட்டால் மேலேயும் எழுதிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூக்கிட்டு போய் மேலே எழுதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இந்தோ வச்சிடலாம். தமிழ்நாடு தான் பெருசு, தமிழ்நாடு இன்கார்பரேட்டட் தான் நம்மளுக்கு பெருசு, நம்ம கெத்து அதுதான், சரிங்களா? வாழ்க இப்போ தமிழ் அப்படிங்கிறது நம்ம இனிஷியேட்டிவ், அதுனா அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க இப்போ தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி நம்ம இனிஷியேட்டிவ். இது எல்லாத்தையும் வாழ்க அப்படின்னு வளர்த்துட்டு எல்லாருக்குமே தமிழ் வாழ்க அப்படிங்கிற மாதிரி, மறுபடியும் தமிழ் வாழ்க்கையை கீழே எழுதுறியே அப்படின்னு சொல்லாதீங்க. இதையும் தூக்கிட்டு மேலே கொண்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஃப்ளோவில் எழுதிட்டேங்க, மன்னிச்சுக்கோங்க. தமிழ் வாழ்க, எல்லாரும் வாழ்க.